நான் சென்னை மாநகராட்சியில் பிளாஸ்டிக் பயன்பாடு கடந்த காலத்தை விட்டு குறைஞ்சிருக்காங்க கண்டிப்பாக நம்ம சென்னை மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு மார்க்கெட்லையும் ஒவ்வொரு வீதியிலையும் வந்து இந்த மீண்டும் மஞ்சப்பை என்ற திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள் கடந்த நிதியாண்டிலே வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மஞ்சப்பைகள் வந்து சென்னை மாநகராட்சி சார்பாக நம்முடைய வியாபாரி சங்கத்திற்கு வந்து வழங்கியிருக்கிறோம் இந்த ஆண்டும் தொடர்ந்து அம்பத்தூர் பகுதிகளில் வந்து கடந்த மாதம் வந்து துவங்கி வைத்தோம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தின் மூலியமாக ஒவ்வொரு தொழிலாளருக்கும் மஞ்சப்பை வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது பிளாஸ்டிக் குப்பைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ புதிதாக மெரினா கடற்கரையெலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் போடுறதுக்காக தனியாக பின் வந்து வச்சுருக்கோம் அதே போல் பெசன் நகர் பீச்சில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் போடுறதுக்காக தனியாக வைத்திருக்கிறோம் இது ஒவ்வொரு இடத்துலையுமே மாற்றம் கொண்டு வரும் ஒரு தனி நபரிடம் மாற்றம் கொண்டு வந்தால் தான் நம்ம சமுதாயத்தில் மாற்றத்தை காண முடியும் அதற்காக பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை பொதுமக்கள் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் சென்னையில் வந்து சாலை அமைக்கக்கூடிய பணிகள் ரெண்டாயிரத்தி மூணு சாலைகள் பிரதான சாலைகள் உட்புற சாலைகள் அமைக்கப்படும் தெரிவிச்சிருக்கோம் எவ்வளவு நிதி மதிப்பில் செஞ்சிருக்கோம் எவ்வளவு பணிகள் முடிஞ்சிருக்கும் சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்த ஆண்டே வந்து போடக்கூடிய சாலைகள் வந்து மழை காலத்தினால சில பகுதிகளில் வந்து சாலை பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்ட சூழல் இருந்தது அந்த பணிகள் தான் மீண்டும் துவங்கப்பட்டு இப்போ ஜனவரி மாதம் துவங்கி இருக்கிறதுனால நம்ம அந்த பணிகளை மீண்டும் துவங்கியிருக்கோம் வரக்கூடிய நிதியாண்டு இந்த ஆண்டு பட்ஜெட்டை போடும்போது தான் இந்த நிதி எவ்வளோ குறிப்பீடுகள் இருக்கும் அப்படின்றதே இந்த மீண்டும் மஞ்சப்பை திட்டம் ஆரம்பத்தில் இருந்த வரவேற்பு இப்ப இல்லைன்னு நினைக்கிறீங்களா இல்லை இப்போ வந்து பொதுமக்களுக்கும் நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இருக்குது மஞ்சப்பை பயன்படுத்துறதுனால எந்த அளவுக்கு புரோஜனமாக இருக்குது அப்படின்றது தெரியுது ஒரு டைம் பிளாஸ்டிக் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க அதனால் எவ்வளோ கேடு விளைவிக்கிறதும் அப்படின்றத தெரிவிக்கிறது தான் ஒரு மஞ்சப்பை அப்படின்னோம்னா அது கண்டிப்பாக ஒரு பத்து இருபது முறையாவது ஒரு தனிநபர் வந்து பயன்படுத்தலாம் ஆனால் பிளாஸ்டிக் அப்படி இல்லை ஒன் டைம் யூசேஜ் தான் அந்த ஒன் டைம் யூசேஜ்னால எந்த அளவுக்கு நம்முடைய அடுத்த தலைமுறைன்னு இருக்குது அது கேடு விளைவிக்கிறது அப்படின்றது எல்லாருமே ஒரு விழிப்புணர்வு இப்போ கொஞ்சம் ஏற்படுத்திருக்காங்க

பயன்பாட்டு தான் இருக்கிறது ட்ரோன் வகையில் கொசு மருந்து வந்து வெறும் இந்த கெனால் பகுதியில் இந்த ட்ரோன் பர்பஸ் இருக்கும் இப்போ ஃப்ளோட் ஃப்ளோட் வெட்டு சில பகுதிகளில் இன்டீரியர் கெனால்ஸ்லாம் நிறைய இருக்குது இப்போ இந்த நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மெயின் கெனால் தாண்டி நிறைய வார்டில் வந்து சிறு சிறு வந்து அது செல்கிறது பகுதிகளெல்லாம் சின்னதா ஒரு படகு மாதிரி போட்டு அதன் மூலியமாக கொசு பான்கள் வந்து அடித்து வருகிறோம் தான் இருந்து வருகிறது